நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய பங்காளியை வந்து பங்கம் செஞ்சிருக்காங்க பாகிஸ்தான், வேற யாரும் இல்லை நண்பர்களே. இப்போ பாகிஸ்தான் வந்து ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காங்க. இதனால சவுதி வந்து இப்போ ரொம்பவுமே டென்ஷன் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு India காட்டிய பயம் இப்போ அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு ஒரு விஷயத்துல அமெரிக்கா இறங்கி வந்திருக்காங்க. அதுவும் India வை விடாம புகழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து மாலத்தீவுக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று, குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க India. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஒப்பந்தத்தை வந்து நிராகரிச்சிருக்கிறாரு. அதாவது இஸ்லாமாபாத்ல செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறாரு கவாஜா அவர்கள். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒப்பந்தம், அதாவது பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் இடையே போடப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் கீழே சவுதி அரேபியா அணு ஆயுத கவசத்தை வந்து பெறாது, இது பாகிஸ்தானுக்கு மட்டும்தான், வேற எந்த ஒரு நாட்டுக்கும் அணு ஆயுதங்களை நாங்க கொடுக்க மாட்டோம், வழங்க முடியாது. பாகிஸ்தான் மீதான தாக்குதல்களை தடுக்க அணு ஆயுதங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நம்முடைய இறையாண்மை, அதாவது பாகிஸ்தானுடைய இறையாண்மையை பாதுகாக்க அவற்றை வந்து நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அணு ஆயுதங்கள் தொடர்பாக பாகிஸ்தான் வந்து எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செய்யாது, சவுதி ஒப்பந்தம் அனைவருக்கும் முன்னால் உள்ளது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. நேற்றைய தினம்தான் ரியாத்துல பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பும் ராணுவ தலைவர் அசீம் முனீர் ஆகியோர் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான், சவுதி பாதுகாப்பு அமைச்சர் காலித் பின் சல்மான் ஆகியோருடன் ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து பாதுகாப்பு தொடர்பானது அப்படின்னு நாம நேற்றைய தினம் பேசியிருந்தோம். அந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இரண்டு நாடுகள்ல எந்த ஒரு நாட்டு மேலையும் தாக்குதல் நடந்தாங்கன்னா அது இரண்டு நாடுகளுக்கு எதிராக கருதப்படும். பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் இணைஞ்சு வெளிப்புற நெருக்கடிகளை எதிர்த்து போராடுவதாக அறிவிச்சாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுக்கு வந்து அணு ஆயுதங்களை வாடகைக்கு எடுத்துள்ளதாக வியூகங்கள் வந்து வழிவகுத்துச்சு. தற்போது மத்திய கிழக்குல அணு ஆயுத கேடயத்தை கொண்ட ஒரே நாடு இஸ்ரேல் மட்டும்தான். இஸ்ரேல் வந்து தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை கொண்டிருக்கு. ஆனாலும் இஸ்ரேல் இதை ஒருபோதும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. இந்த நிலையில தான் இந்த ஒப்பந்தத்துடைய வரைவு அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக கூறியிருக்கும் கவாஜா அவர்கள், சவுதி அரேபியாவை தவிர மற்ற வளைகுடா நாடுகளுடனும் நாங்கள் பேசுவோம், எங்க கூட கூட்டாக சேர விரும்பும் எந்த ஒரு நாடும் இதுல சேர்க்கப்படும், அனைத்து முஸ்லிம் நாடுகளையும் ஒன்றிணைக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல எங்கடா பங்கம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த வரியை நல்லா கேட்டுக்கோங்க நண்பர்களே. சவுதி அரேபியா கூட பாகிஸ்தான் வந்து ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்திய விதம் வந்து ஈரான் தொடர்பான சந்தேகத்தை வந்து ஆழப்படுத்தி இருக்கு.
ஏன் அப்படின்னா சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே திரை மறைவுல ஒரு போர் தொடருது. பாகிஸ்தான் வந்து ஈரானுடைய அண்டை நாடு. ஈரான் இந்த ஒப்பந்தம் குறித்து கருத்து தெரிவிக்கல. பாகிஸ்தானுடைய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் தரார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒப்பந்தம் இரண்டு புனித மசூதிகளை பாதுகாப்பதற்காகவே மட்டும்தான் செய்யப்பட்டுச்சு. இஸ்ரேல் தொடர்ந்து வளைகுடா நாடுகளை குறிவைத்துட்டு வருது. சவுதி அரேபியாவையும் குறிவைத்திருக்கலாம். இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதன் மூலம் அந்த சாத்தியத்தை நாங்கள் மழுங்கடித்திருக்கிறோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல சவுதி வந்து அணு ஆயுதங்களை பெறலாம் நினைச்சாங்களே இல்லையோ, முன்கூட்டியே பாகிஸ்தான் என்ன சொல்லிருச்சுன்னா, அணு ஆயுதத்தை ஒருபோதும் சவுதிக்கு நிலை எந்த ஒரு நாட்டுக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் இப்படி பேசியிருக்கிறது சவுதிக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை போட்டிருக்கிறாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். ஆனா இப்பேற்பட்ட சூழல்ல தான் நான் வந்து India கூட நெருக்கமா இருக்கேன், பிரதமர் Modi அவர்கள் கூட நான் வந்து ரொம்ப நல்ல நண்பராக இருக்கிறேன், நான் அவருடன் சமீபத்துல தான் பேசினேன், அவருக்கு பர்த்டே விஷஸ் எல்லாம் வந்து தெரிவித்தேன், இருவருக்கும் இடையே வந்து நல்ல உறவு இருக்கு அப்படின்னு பிரிட்டன்ல நடந்த செய்தியாளர்கள் சந்திப்புல அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு பேசியிருக்கிறாரு மனுஷன் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இதுக்கு இவருடைய இந்த பேச்சுக்கு பின்னணியில India போட்ட போடுதான், India காமிச்ச பயம்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இறங்கி வர்றதுக்கான காரணம் அப்படின்னு பல வல்லுநர்களும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அரசுமுறை பயணமாக பிரிட்டன் வந்து போயிருக்கிறாரு. நேற்று அவர் வந்து பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டாமரை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இரண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போதுதான் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட வந்து இந்திய அமெரிக்க உறவு பத்தி கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து India கூட ரொம்பவுமே நெருக்கமா இருக்கேன், பிரதமர் Modi கூட ரொம்ப நல்ல நண்பராக நான் இப்ப இருக்கிறேன், நான் அவர் கூட சமீபத்துல தான் பேசினேன், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூட தெரிவித்தேன், எங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ட்ரம்ப் கிட்ட அதோட மட்டும் நிக்கல, மேல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது பத்தி உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, India ரஷ்யாவை போல் ஐரோப்பிய நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நான் கண்டுபிடிச்சேன், இதனால ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு நான் சொன்னேன், இது உங்களுக்கு தெரியும். China இப்போது எங்களுக்கு மிகப்பெரிய வரியை செலுத்திட்டு வருது, மேலும் நான் வந்து இன்னும் சில வேறு விஷயங்களை செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யாவிடமிருந்து பிரிட்டன் உள்பட பிற ஐரோப்பிய நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் India மற்றும் China வுக்கு ஐம்பது முதல் நூறு சதவீத வரி போட வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. இந்த அழுத்தத்துக்கு நடுவே தான் ட்ரம்ப் அவர்கள் பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டாமரை அருகே வைத்துக் கொண்டு பிரதமர் Modi மற்றும் India வுடனான உறவு பத்தி இப்படி பேசியிருக்கிறாரு. ட்ரம்ப்புடைய இந்த திடீர் மாற்றத்துக்கு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் எடுத்த ஒரே ஒரு முடிவு தான் காரணம். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் India China வை குறிவைத்து வரிகளை விதிச்சாரு. நம் நாட்டுக்கும் China வுக்கும் இடையே பகை இருக்கு, இதனால இரண்டு நாடுகளும் கைகோர்க்காது அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அது நடக்கல. ட்ரம்ப்புடைய வரி விதிப்பு நடவடிக்கையால நம்முடைய நாடும் China வும் கைகோர்த்தாங்க.
இந்தியாவும் China வும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் அது ஆசியாவில் அமெரிக்காவை விலக்கி வைக்கும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பயப்படுறாரு. இதனால ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி மீண்டும் நம் நாட்டையும் பிரதமர் Modi அவர்களையும் சமாதானப்படுத்தும் வகையில தொடர்ந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு வர்றார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, மாலத்தீவில் இருக்கும் இந்திய தூதரகம் நேற்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாலத்தீவு அரசின் வேண்டுகோளின் பேர்ல ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கருவூல பத்திரங்களை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடு மீண்டும் ஒரு வருஷத்துக்கு வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்திய அரசு இது போன்ற பல கருவூல பத்திரங்களை வாங்குவதன் மூலம் ஆண்டுதோறும் மாலத்தீவுக்கு வட்டியில்லா நிதி உதவியை தொடர்ச்சியாக வழங்கிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் மாலத்தீவு அரசு கருவூல பத்திரங்களை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடு நேற்றுடன் முடிவடைந்தது. இந்த நிலையில தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தனித்துவமான ஏற்பாட்டின் கீழ் மாலத்தீவுகளுக்கான அவசர நிதி உதவியாக பத்திரங்களை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடுவை மேலும் ஓராண்டு நீட்டிக்க India முடிவு செஞ்சிருக்காங்க. அதனால அண்டை நாடு அப்படிங்கிற அடிப்படையில India வந்து மாலத்தீவு நமக்கு என்னெல்லாம் செஞ்சிச்சு, மாலத்தீவுடைய அதிபர் முதற்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரியான கருத்துக்களை பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் India பாவம்னு மன்னிச்சு, அதே போல மாலத்தீவுல இந்தியாவுக்கு எதிராக வேற ஒரு நாடு எந்த நாடும் வந்து உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு தொலைநோக்கு பார்வையோடையும் ராஜதந்திர ரீதியாகவும் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து காய் நகர்த்திட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் சரி போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நீட்டிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மாலத்தீவுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நம்முடைய இந்திய தூதரகம் வெளியிட்ட உடனேயே மாலத்தீவு அரசு சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. India இது போன்ற பல உதவிகளை எங்களுக்கு செஞ்சிருக்காங்க, அதை ஒருபோதும் நாங்கள் மறக்க மாட்டோம். ஏற்கனவே நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், அதாவது மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக பலவாறு பேசியிருக்கிறாரு. அதனால ஆரம்ப காலத்துல இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஒரு விரிசல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அதை சரி செஞ்சு இப்போ நாங்கள் இந்தியாவை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ரீதியில மாலத்தீவு வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இருந்தாலும் India வந்து யார் என்ன செஞ்சாலும் சரி, இந்தியாவுடைய முதுகிலே குத்துனாலும் அங்கே இருக்கும் நாட்டு மக்களுக்கு வந்து India வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையும் ராஜதந்திர ரீதியாகவும் தொலைநோக்கு பார்வையோடையும் India வந்து அடுத்தடுத்து உதவிகளை செஞ்சு, இந்தியானா இப்படிதான், India எப்போதுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்காது, பொறுமையா இருந்து அந்த நாட்டுக்கு புரியுறது வரைக்கும் நாங்கள் அமைதியா இருப்போம். இந்தியாவை எதிர்த்து ஏதாவது தாக்குதலோ அல்லது இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் விதமாக ஏதாவது செஞ்சாங்கன்னா அப்போ India யாரு அப்படிங்கிறத India புரிய வைப்போம் அப்படிங்கிற ரீதியில தான் தொடர்ந்து India செயல்பட்டுட்டு வராங்க. அந்த வகையில தான் இப்போ நம்ம மாலத்தீவை எடுத்துக்கலாம். ஏன் இலங்கை எடுத்துக்கிட்டோம்னாலும் அப்படிதான். இலங்கை வந்து China கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக பாடாத ஆட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறமா India பொறுமையா எல்லா விஷயத்திலையுமே இலங்கையை வந்து அனுசரித்து போனாங்க. அதுக்கப்புறமா ராஜபக்சேவுடைய ஆட்சி வந்து முடிவுக்கு வந்துச்சு. ராஜபக்சே சகோதரர்கள் வந்து ஆளை விடுங்க போதும் அப்படின்னு நாட்டை விட்டே ஓட்டம் பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்து ரணில் விக்ரமசிங்கே வந்தாரு. அதுக்கப்புறமா முறைப்படி தேர்தல் நடைபெற்று அங்கே வந்து அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து அதிபராக இருக்கிறாரு. அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, India கூட நாங்கள் எந்த ஒரு முரண்பாடையும் வச்சுக்க மாட்டோம், நல்ல உறவை பேணி காக்கிறது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதனால India வுக்கு இலங்கைக்கும் இடையே ஒரு பெரிய அளவில் எந்த ஒரு உரசலும் எதுவுமே இல்லை, நல்லபடியாக ஸ்மூத்தாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே போல் வங்கதேசத்தையும் எடுத்துக்கலாம். வங்கதேசத்துக்கும் நாம் வந்து India வந்து எதுவும் பெரிய அளவில் வந்து வங்கதேசத்தை அடித்து காலி பண்ணணும் அப்படின்னு எதுவும் செய்யலை. எங்களை நீ பகைத்து எங்களுக்கு எதிராக செயல்பட்டனா அதுக்கு சின்னதாக நாங்கள் ஒன்று செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் வங்கதேசத்தையும் ஆட்டி படைச்சாங்க. வங்கதேசத்துக்கும் அப்பப்போ அடியை கொடுத்தாங்க. ஷேக் ஹசீனா இருக்கிறது வரைக்கும் நமக்குள்ள ஒரு நல்ல நட்பு தான் இருந்துச்சு. இப்படி தான் பல நாடுகள்கிட்ட India பழகிட்டு வர்றாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு முடிவையும் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் எடுக்கலை. நின்று நிதானமாக யோசிச்சு தான் எந்த ஒரு முடிவையும் எடுத்து India வுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் அவர் செயல்பட்டுட்டு வர்றார் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக்கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.